எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டு சமையலில் பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை பருப்பு ஒன்றரை டம்ளர், அரை டம்ளர் துவரம் பருப்பு, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் குழம்பு தாளிக்கிறதுக்கு, தக்காளி, பட்டை சோம்பு இலை தாளிக்கிறதுக்கு, பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சது, கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சது, மல்லி மல்லித்தூள் மூணு கரண்டி, மிளகாய்த்தூள் ரெண்டு கரண்டி, புளி, உருண்டைக்கு அரைக்கிறதுக்கு பூண்டு, பட்டை, சோம்பு, தாளிக்க கருவேப்பிலை, உப்பு, தேங்காய், கழனி தண்ணி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உருண்டைக்கு அரைக்கிறதுக்கு பருப்பு மிக்சி கப்பில் போட்டு சோம்பு, பட்டை, பூண்டு அதுக்கு தேவையான அளவு போட்டு நல்லா அரைச்சிடணும். நல்லானா ரொம்ப நைஸாக இல்லை, குறை குறைன்னு அரைக்கணும். இந்த ரொம்ப நைஸாக அரைக்காமல், தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா உருண்டை வந்து கல் கல்லாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைச்சி வைக்கணும். அந்த உருண்டைக்கு ஏற்ற வெங்காயம் போடணும். ரொம்ப வெங்காயம் போடக்கூடாது, ஏன்னா உதிர்ந்துடும். கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு நல்லா எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். இருப்பு சட்டியை காய வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த அரைச்சி வச்சுருந்த பருப்பை எடுத்து இந்த எண்ணெயில் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அந்த எண்ணெயில் வதக்கணும். இது ஒரு டைப் ஆஃப் மெத்தடு உருண்டை குழம்பு. இது நல்லா வதக்கணுன்னா ஒரு வாசனையாக இருக்கும் குழம்பு. ரொம்ப வதக்கக்கூடாது, கொஞ்சம் வதக்கிட்டு அவ்வளோதான். செத்த சூடு வந்தோடனே அப்படியே எடுத்துடணும்.
நல்லா கொஞ்சம் வதக்கியாச்சு. நல்லா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு சிலர் வந்து இதை வந்து பொரித்து போடுவாங்க, ஒரு சிலர் வேக வச்சு போடுவாங்க, ஒரு சிலர் வந்து அப்படியே உருட்டி போடுவாங்க. இப்படியும் போடலாம். அப்படிலாம் ஒரு சிலர் பயப்படுவாங்க, உடஞ்சி போயிடும், உருண்டை உடஞ்சிரும்னு பயப்படுவாங்க. இப்படி போட்டிங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குழம்பு தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா காயணும். பருப்பு வதக்கணும்ல, அதை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சிடணும். நல்லா கொஞ்சம் சூட்டோடையே பிடிச்சி வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உருண்டை போடும்போது உடையாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, சோம்பு, பூ, இலை எல்லாம் போட்டு தாளிக்கணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் அந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. உருண்டைக்கு சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். ஆனால் நான் பெரிய வெங்காயம் தான் போட்டேன். கருவேப்பிலையும் போட்டாச்சு. வெங்காயம் போட்டோம்னா கருவேப்பிலையும் போட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி இந்த எண்ணெய் தெரியுதா, பிரிஞ்சு வந்துடும் எண்ணெய். அந்த அளவு வதக்கணும். அப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் போடணும். இது வீட்டு சமையலில் அரைச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், விஎஸ் மசாலா, மஞ்சள்தூள் போடணும். நான் அதில் சொல்லும்போது அதில் சொல்லலை, மஞ்சள்தூள் கொஞ்சம் போடணும். இப்போ கரைச்சி வச்ச புளியும் தண்ணியும் ஊற்றிடணும்.
புளி தண்ணி நான் வந்து கழனி தண்ணியில் தான் கரைச்சேன். இதில் ஊற்றுறதும் கழனி தண்ணி தான். கழனி தண்ணியில் நீங்கள் வச்சு பாருங்கள், குழம்பு செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே கழனி தண்ணி ஊற்றி தான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். உப்பு போட்டுடணும் குழம்புக்கு. தட்டு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கொதிக்கும் போது தான் உருண்டை போடணும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றணும் குழம்புக்கு. கொஞ்சம் தான், நிறையா ஊற்றக்கூடாது. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, தேங்காய் ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு உருண்டை போட்டு பார்க்கணும். ஒரு உருண்டை போட்டு பார்த்து உருண்டை மேலே வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உருண்டை போடலாம். நல்லா கொதிக்குது. ஒரு உருண்டையை போட்டு பார்ப்போம். இந்த உடையெல்லாம் எதுவும் செய்யலை, நல்லா இருக்குது பாருங்கள். உருண்டை கரையில் பாருங்கள். இப்போ அடுத்தடுத்து எல்லா உருண்டையும் ஒன்று ஒன்றா போட்டுருவோம். பாருங்கள், எல்லா உருண்டையும் போட்டாச்சு. ஒரு உருண்டை கூட உடையலை, நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.